வணக்கம் சென்னை, இது உங்கள் ஏஞ்சல் அருணா. ஒரு பக்கம் 6+1 டீல் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னா, இப்போ தேமுதிக தரப்புல இருந்து ஒரு ஷாக் நியூஸ் வந்திருக்கு. 6 எல்லாம் பத்தாது, எங்களுக்கு 20+1 வேணும்னு பிரேமலதா அண்ணி ஒரு மெகா டிமாண்ட வச்சிருக்காங்களாம். இத கேட்டு திமுக தரப்பு இப்போ கராரு காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல கனிமொழி அவர்கள் பிரேமலதாவுக்கு ஃபோன் போட்டு பேசினாரா? இதோ அந்த அதிரடி டாப் 7 அப்டேட்ஸ். இன்று ஜனவரி 30, 2026 தேமுதிக தரப்பிலிருந்து திமுக கூட்டணிக்கு ஒரு புதிய நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. அதாவது 20 சட்டமன்ற தொகுதிகள் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் கட்டாயம் வேண்டும் என்பதில் பிரேமலதா உறுதியாக இருக்கிறாராம். 2. 2011இல் நாங்கள் 41 தொகுதிகளில் போட்டியிட்டு எதிர்க்கட்சியாக இருந்தவர்கள். எங்கள் பலத்தை குறைத்து மதிப்பிடாதீர்கள் என தேமுதிக நிர்வாகிகள் திமுக குழுவிடம் கராராக பேசியுள்ளனர். 3. இதற்கு பதிலடியாக திமுக தரப்பு இப்போதைய சூழ்நிலையில் அவ்வளவு இடங்கள் சாத்தியமில்லை, அதிகபட்சம் ஒற்றை இலக்கத்தில்தான் தொகுதிகள் தர முடியும் என திட்டவட்டமாக தெரிவித்துவிட்டதாக தகவல். 4. இந்த சூழ்நிலையில்தான் திமுகவின் தூதுவராக கனிமொழி அவர்கள் பிரேமலதா விஜயகாந்தை தொடர்பு கொண்டு போனில் பேசியதாக அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பாக பேசுகின்றன. 5. கனிமொழி தனது பேச்சில் தொகுதிகளின் எண்ணிக்கையை விட கூட்டணியின் வெற்றியே முக்கியம், விஜயபிரபாகரனின் அரசியல் எதிர்காலத்திற்கு திமுக நிச்சயம் உறுதுணையாக இருக்கும் என உறுதியளித்தாராம். ஆனால் அதிமுக தரப்பும் தேமுதிகவை இழுக்க திரைமறைவில் காய் நகர்த்துவதால் பிரேமலதா இப்போதைக்கு எந்த தரப்புக்கும் பச்சை கொடி காட்டாமல் மௌனம் காத்து வருகிறார். பிப்ரவரி முதல் வாரத்தில் RahulGandhi சென்னை வரும்போது இந்த கூட்டணி குறித்த இறுதி முடிவு எட்டப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. கண்ணா, 6 கேட்ட இடத்துல 20 கேக்குறாங்கன்னா அதுக்கு பேருதான் பேரம். ஒரு பக்கம் மகன் விஜயபிரபாகரனோட எதிர்காலம், இன்னொரு பக்கம் கட்சியோட கௌரவம். ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண பிரேமலதா அண்ணி தடுமாறிட்டு இருக்காங்க. திமுக கொடுக்குமா, இல்ல தேமுதிக இறங்கி வருமா, இல்ல கடைசில முரசு வேற பக்கம் திரும்புமா? It's a political thriller boss. தேமுதிகவுக்கு 20 தொகுதிகள் கொடுக்கிறது சரிதானா? கனிமொழியோட சமரச பேச்சுவார்த்தை வெற்றி பெறுமா? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். நாங்க சொன்னா அது அட்டாமிக் ட்ரூத். இது பிராண்டி செய்திகளுக்காக உங்கள் ஏஞ்சல் அருணா. இனிமேதான் ஆட்டம் உச்சகட்டமா இருக்க போகுது. ஒரு விசில் போடுங்க பாஸ்.